ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. இது நாங்கள் இருக்கிற பக்கத்தில் ஒர்க் பண்ணுற இடம் தான் இது.
ஏரி.
இங்கே என்னென்ன பாருங்க, ஆவாரம் பூ பாருங்க. அப்படியே இப்படி சுற்றி பாருங்க.
சுற்றி பாரு.
இது பாருங்க, ஆவாரம் பூ.
ஆவாரம் இல்லை, மஞ்சள் மஞ்சள் கலரில் இருக்குது.
காட்டு, இப்படி பாரும்மா, இங்க.
நீ அதுக்கு தகுந்த மாதிரி மஞ்சள் ட்ரெஸ் போட்டுனுக்கிறேன். நான் எவ்வளோ ஆவாரம் பூன்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் நல்லா நிறைய இருக்குது. இங்கேயும் ஆவாரம் பூ நிறைய இருக்குது பாருங்க. நிறைய ஆவாரம் பூ பறித்து எடுத்துன்னு போய் நம்ம டீ வச்சு டீ குடிப்போம்.
ஆமாண்டா.
பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க ஆவாரம். பயங்கர டேஸ்ட் இருக்கு, டேஸ்ட்டு.
ஒட்டல நீங்க.
அங்கே பாருங்க.
கசக்காதே, நல்லா.
பார்த்தீங்களா எவ்வளோ பூன்னு சொல்லிட்டு? இதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சுகர் பேஷண்ட்டு அவ்வளோ பேர் சாப்பிட்லாம். நம்ம டீ போட்டு குடிக்கலாம். அழகாக பறித்து எடுத்துன்னு போய் காய வச்சு தூளாக்கி அதுக்கப்புறம் நிறைய குடிக்கலாம். நம்ம ஏரியாவில் ஃபுல்லாகவே நமக்கு ஆவாரம் பூ தான் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு நல்ல மெடிசனு. எவ்வளோ பூ பாருங்கள். நாங்கள் டெய்லி அது மாதிரி பறித்து அழகாக நம்ம காய வச்சு டீ போட்டு குடிக்கலாம். அதை உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அது சுகர் பேஷண்ட் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப நல்லது. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஆவாரம் பூ தெரியுதா எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு? இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆவாரம் பூன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நம்மலாம் டீ குடிக்கிறோம், ஆனால் இந்த அளவுக்கு பெரிய ஒரு இதெல்லாம் மெடிசன் ஆவாரம் பூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். அடுத்த வாட்டி இன்னொரு மெடிசனில் சந்திப்போம், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகேவா? உங்களிடம் விடைபெறுவது ஆனந்த், Shivaanand. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் சொல்கிறேன், இது ஃபுல்லாகவே எல்லா இடமும் வந்து ஆவாரம் தான். எங்கே பார்த்தா இருக்கு பாருங்க. எனக்கு பின்னாடி எவ்வளோ இருக்கு பாருங்க. ஆனால் பறிக்க முடியல போயிட்டு வந்து சும்மா.
அதுக்கு ஏன்டா அன்னி முஞ்ச மறைச்ச?
பறிக்க முடியல, அதனால செடியோட இது வந்து எல்லாத்துக்குமே நல்லது. இது வந்து காய வச்சு பொடி பண்ணி சேமிச்சு வச்சு டீ.
பணமா அது பச்சையாக டீ போட்டு குடிக்கலாமா? இலையா அது பச்சை கலர் இருக்குது.
வெங்காயம் நல்லா பொரியல் பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோ பெரிய பெருசு அப்போ எனக்கு செஞ்சே தர மாட்டேன், ஏன் அப்படி பேசுன?
சுகருக்குலாம் ரொம்ப அது நமக்கு எல்லாருக்குமே இது உடம்பு ரொம்ப ஹெல்த்தி. இதெல்லாம் சும்மா சீப்பாக பூத்து கிடக்குது, ஆனால் இது ரொம்ப விலை மதிக்க முடியாத ஒரு பொருள். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பைக்கில் போகலாமா?
போகலாம்.
ரைடு தான் ரைடு.